அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். வசதியுள்ளவர் தனது வசதிக்கேற்ப செலவிடட்டும். யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டதோ அவர் தனக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து செலவிடட்டும். திருக்குர்ஆன் அத்-தலாக் 65வது அத்தியாயம் 7வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் பாதையில் செலவிடுங்கள், நல்ல வழிகளில் செலவிடுங்கள் என்ற இஸ்லாமிய கட்டளையை கேட்கக்கூடிய பலர் அல்லாஹுவின் பாதையில் செலவிடுதல் என்றால் அதிகமான பொருளை செலவிட வேண்டும் என்று புரிந்து கொண்டு அது நம்மால் இயலாது, எனவே நமக்கெல்லாம் இந்த கட்டளைகள் இல்லை என்று ஒதுங்கிக் கொள்வதை பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நல்வழியில் செலவிடுதல், அல்லாஹுவின் பாதையில் செலவிடுதல் என்ற கட்டளைகளில் குர்ஆனிலோ ஹதீஸிலோ அதிகமாக செலவிட்டால்தான் அது ஏற்கப்படும் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. மாறாக உங்களால் இயன்றதை செலவிடுங்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆதாரமாக ஒரு பேரிச்சம்பழத்தின் துண்டையாவது தர்மம் செய்து நரகை விட்டு பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறுவதை நினைவு கூறலாம். அன்பிற்குரியவர்களே, இவ்வசனத்திலும் யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர் அதற்கு ஏற்ப செலவு செய்யட்டும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அவரவர் தம்முடைய வசதிக்கு ஏற்ப நல்வழிகளில் செலவிட்டு மறுமைக்கான நன்மையை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.